அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பொதுவான விளக்கமாக நம் அநேகருக்கும் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு சத்தியமாக தான் உண்டாயிருக்கிற காரியம் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் அதை வெளிப்படுத்துகிறார். இந்த நாளில் உள்ள காரியமே பார்த்தீங்கன்னா, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இந்த மூன்றை குறித்து மூவரும் ஒன்றாய் இருக்கிறார்கள். இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா சத்தியம் மூவரும் ஒரே ஒருவராக தான் இருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா பிதாவுக்கும் ஆவியாத்மா சரீரம் உண்டு, ஆவியானவருக்கும் ஆவியாத்மா சரீரம் உண்டு, குமாரனுக்கும் ஆவியாத்மா சரீரம் உண்டு. சரி, இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா இப்ப இந்த மூன்றும் ஒருவராய் இருக்கிறாரே, இது எப்படி? இதில் ஒன்று, ஒரு சகோதரன் எடுத்துக்கொள்வோம். இப்போ ஒரு சகோதரன் எடுத்துக்கொண்டா அந்த சகோதரனுக்கு அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன். அவருக்கும் அந்த சகோதரனுக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஒரு குடும்பமாக ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. இந்த சகோதரனுக்கும் பிள்ளைகள் இருக்கு, மனைவி, தாய், தகப்பன். இப்ப அந்த சகோதரன் பார்த்தீங்கன்னா அவர் மனைவி மேலே ஒரு அன்பு வைத்திருப்பார். அவருடைய மனைவிக்கு அவர் ஒரு கணவர், நல்ல ஒரு கணவர். அங்க இருக்கிற அன்பு வேறு விதம். அங்க அவருடைய கணவர் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பேர் சொல்லி கூட இப்போ இருக்கிற காலங்கள் மாதிரி இல்ல, பொதுவாக சொல்றா ஒரு பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க, வாங்க போங்கன்னு இதோட இருக்கும். பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அந்த சகோதரனுக்கு அந்த பிள்ளைகள் வந்து அவங்க அப்பா, அந்த பிள்ளைகளுக்கு வந்து பிள்ளைங்க சொல்லலாம் அப்பா மேல ரொம்ப அன்பா, எங்க அப்பா. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு அந்த சகோதரன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பாவாக இருந்து அவர் அன்பை வெளிப்படுத்துவார். மூன்றாவது, அந்த சகோதரனுக்கு தாய் தந்தையர் இடத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் பையன். இப்ப இந்த மூன்று பேரிலையும் அன்பு வேறுபடும், ஆனால் அவர் ஒருவரே. அன்பு மட்டும்தான் வேறுபடும். பிள்ளைங்கள் அவரை அப்பா என்ற கோணத்துல மட்டும்தான் பார்ப்பாங்க. அப்பா அவங்க வேற எதையுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க பொறுத்த வரைக்கும் அப்பா அன்பானவர். மனைவிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அன்பில பார்க்க மாட்டாங்க. மனைவி அந்த சகோதரனுடைய அன்பு, தன்னுடைய கணவன் மேல வைத்திருக்கிற அன்பு இதுலயும் வேறுபடும். அதே மாதிரி அவருடைய தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளை, ஒரே பிள்ளை மேல வைத்திருக்கிற அன்பு வேறுபடும். ஆனால் அப்போ இவருக்கு என்று ஒரு அடையாளம் என்ன? இவருக்கு ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா? பிள்ளைங்கள்ட்ட கேட்டா அது யாருன்னா அது எங்க அப்பா. மனைவிட்ட கேட்டா அவர் தான் எங்க கணவர். அதே அவரோட தாய் தகப்பன்ட்ட கேட்டா நான் எங்களோட பையன், ஒரே பையன். அப்ப இவருக்கு ஒரு அடையாளம் இருக்கணும் இல்லையா? அந்த அடையாளம் இவரை யாரை பிரிக்க முடியும்? இவரை யாராலும் பிரிக்க முடியாது. காரியம் என்னவென்றால் அவருக்கு இருக்கிற ஒரே அடையாளம் அவர் மனைவிக்கு அவர் கணவன், பிள்ளைங்களுக்கு அப்பா, அவரோட அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். அப்ப இவருக்குன்ற ஒரு அடையாளம் ஒன்றுமே இல்லை இல்லையா? ஒன்றுமே இருக்காது. தனிப்பட்ட ஒரு காரியத்தில் அவருக்காக எதுவுமே இருக்காது. அவருக்கு ஒரு அடையாளம் என்றால் மனைவிட்ட கேட்டா கணவருடைய அடையாளம் சொன்னா உலக முறையான ஒரு அடையாளத்தை சொல்லுவாங்க. பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா அவங்களும் உலகப்புறமான ஒரு அடையாளம் சொல்லுவாங்க. அவங்க அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களும் உலகப்புறமாக தன்னோட பிள்ளைக்குடைய அடையாளத்தை சொல்லுவாங்க. ஆனா அவருக்கு என்று ஒரு அடையாளம் என்றால் ஒன்றுமே அல்ல. அவர் எந்த தனிப்பட்ட ஒரு காரியத்துல பார்க்கும்போது அவருக்கு எந்த வித அடையாளமும் கிடையாது. இது தாங்க மூவரிலும் ஒன்று. அங்க என்ன ஒரு அடையாளமான பார்த்தீங்கன்னா பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. ஆனால் தேவன் எப்படிப்பட்டவராக இருக்காருன்னா ஒரு அடையாளம் இல்லாதவராக. ஆனால் எல்லாவற்றிற்கும் அவரே, எல்லாவற்றிற்கும் அவர்தான் முக்கியமான ஆளு. இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா நம்ம தேவனுடைய அடையாளமா பார்த்தீங்கன்னா 2 தீமோத்தேயுல கூட இது ஒண்ணு குறித்திருக்கும். 2 தீமோத்தேயுல ஒரே காரியம்.
ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரும் மனுஷனாலும் தேவனுக்குடைய காரியமான அடையாளமாக அவர் எதிலேயுமே சரி ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். பார்த்தீங்கன்னா 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா 16வது வசனம், ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாவதாக. ஆமென். இதுதாங்க தேவன். இது எல்லாருக்கும், இந்த 3 பேரும் பிள்ளைங்களுக்கும் மனைவிக்கும் தாய் தகப்பன் எல்லாவற்றிற்கும் சரி, அவர் காட்டுற அன்பில் அவரை யார் யாரு கணவன், ஒரு மனைவி தன் கணவனை எந்த அன்பில் பார்க்கிறாங்களோ அந்த அன்பு. இதே மாதிரிதான் பிதா குமாரன் பரிசுத்தாவின் பத்தினா இந்த மூன்றையும் நாம் என்னவாக, நாம் எந்த கண்ணோட்டத்தில் நாம அவர் மேல வைத்திரு விசுவாசம் இருக்குதோ அதன்படியே கிரியை செய்யும். ஆனாலும் இந்த 3 பேரை பிரிக்கவே முடியாது. ஏனால் அங்கு சகோதரன் ஒருவர் தான், அவரிலிருந்து வெளிப்படுகிற காரியம் நாமங்கள் இன்னும் அதிகமா சொல்லிக்கிட்டு போகலே இருக்கலாம். தேவனுடைய நாமம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரு வீட்டுல தான் வந்து கணவன், அப்பா, மகன். அதே வந்து வெளியே போயிட்டாருன்னா சார், அதே இன்னும் ஆபீஸுக்குள்ள போயிட்டாங்கன்னா அங்க வேறு விதமா அவரை பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கு ஒரு அவருடைய நண்பர்கள் கூட்டம், இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வேறுபடும் அவருடைய நாமங்கள். அவருடைய ஒவ்வொருடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது வெவ்வேறாக காணப்படும். அவருடைய நண்பர்கள் அவருடைய பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் அநேக நாமங்கள். ஆனாலும் தேவன் ஒருவரே என்றால் இதுதான் அவருக்கு உள்ளாக இருக்கிற நாமங்கள். அது ஒரு பழைய ஏற்பாடுல கூட கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இது மாதிரி ஒவ்வொரு காரியத்திலும் இருக்கும். இந்த காரியத்துல இதுதான் இந்த நாள் வெளிப்படுத்தின பரிசுத்தாவின். அதுக்காக நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.